மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் மழை பெய்து வருவதால் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளுக்கு மூன்றாவது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தொழிலதிபரிடம் பதினாறு கோடி ரூபாய் மோசடி செய்த விவகாரத்தில் சினிமா தயாரிப்பாளர் ரவீந்தர் மற்றும் தொழிலதிபர் பாலாஜி, வங்கி அதிகாரி வீடு என நான்கு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடியாக சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் முக்கிய ஆவணங்கள், பென்டிரைவ் உள்ளிட்டவை சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுக ஆட்சியில் சரியான திட்டமிடுதல் இல்லாமல் அவசர கதியில் தொடங்கப்பட்ட சேலம் தலைவாசல் கால்நடை பூங்காவை செயல்பாட்டுக்கு கொண்டுவர அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வருவதாக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கோவில்களுக்கு சொந்தமான இடங்களில் கிரானைட் கற்களை வெட்டி எடுத்த விவகாரத்தில் முறைகேட்டில் யார் ஈடுபட்டிருந்தாலும் நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரை இருபத்தி ஓரு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் ஆறு பேரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு ஒதுக்கீடு, நிர்வாக ஒதுக்கீடு எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளில் சேருவதற்கான விண்ணப்ப பதிவு இன்று முதல் தொடங்குகிறது. விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் வரும் எட்டாம் தேதி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப பதிவு நிறைவு பெற்றதும் கலந்தாய்வு தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி கழகத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநராக உள்ள D G P A K Viswanathan இன்று ஓய்வு பெற்றார். இதையடுத்து அவருக்கு காவல்துறை சார்பில் ராஜரத்தினம் மைதானத்தில் பிரிவு உபசரிப்பு விழா நடைபெற்றது. கடலுக்கு மீன்பிடிக்க சென்றபோது இலங்கை கடற்படையால் கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி கைது செய்யப்பட்ட புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினத்தைச் சேர்ந்த நான்கு மீனவர்களும் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மீனவர்களும் இலங்கை சிறையில் உள்ளனர். இவர்களின் வழக்கு ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி இருபத்தி ஆறு மீனவர்களில் இருபது மீனவர்களை மட்டும் விடுதலை செய்து உத்தரவிட்டார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு கொண்டு வந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு படிப்படியாக நிதியை குறைத்து பாஜக அரசு புறக்கணித்து வருகிறது என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க stalin முன்னிலையில் மைக்ரோசாப்ட் நிறுவனத்துடன் விரைவில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளதாக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் P T R Palanivel Thiagarajan தெரிவித்துள்ளார்.
உத்தரப்பிரதேசத்தில் லவ் ஜிகாத்தில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கும் வகையில் சட்ட திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. முஸ்லிம் அல்லாத பெண்களை இஸ்லாமிய மதத்திற்கு மதமாற்றம் செய்யும் நோக்கில் காதலித்து திருமணம் செய்வது லவ் ஜிகாத் எனப்படுகிறது. இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவோருக்கு தண்டனை அளிக்கும் வகையில் உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் ஏற்கனவே சட்டம் அமலில் உள்ளது. முதல்வர் யோகி ஆதித்யநாத் தலைமையில் பாஜக ஆட்சி நடக்கும் உத்தரப்பிரதேசத்தில் லவ் ஜிகாத்தில் ஈடுபடுவோருக்கு பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அளிக்கும் வகையில் உத்தரப்பிரதேச சட்டவிரோத மதமாற்ற தடை திருத்த சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஏற்கனவே அமலில் உள்ளது. இந்நிலையில் லவ் ஜிகாத்தில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை வழங்கும் வகையில் சட்டவிரோத மதமாற்ற தடை திருத்த சட்டத்தில் திருத்தம் செய்ய உத்தரப்பிரதேச அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி சட்ட திருத்த மசோதாவை சட்டசபையில் மாநில அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. வியட்நாம் பிரதமர் பாம் மின் சின் டெல்லி வந்துள்ளார். மூன்று நாள் அரசுமுறை பயணமாக வியட்நாம் நாட்டின் பிரதமர் பாம் மின் சிங் டெல்லி வந்து இறங்கினார். அவரை மத்திய அமைச்சர், வியட்நாம் தூதரக அதிகாரிகள் ஆகியோர் வரவேற்றனர். இன்று காலை டெல்லியில் தேசத்தந்தை காந்தி நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார். பின்னர் பிரதமர் மோடியை சந்தித்து இருதரப்பு பரஸ்பரம் ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. தொடர்ந்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு, துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கர் ஆகியோரையும் சந்திக்கிறார். கேரளாவில் இதுவரை இல்லாத வகையில் பேரழிவு ஏற்பட்டுள்ளது எனவும் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு இதயத்தை உலுக்கும் வகையில் உள்ளது என்றும் அம்மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் கூறியுள்ளார். குறைந்தபட்ச மாதாந்திர இருப்புத்தொகை இல்லாததால் வாடிக்கையாளர்களின் வங்கிக் கணக்குகளில் பொதுத்துறை வங்கிகள் எட்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் அபராதம் வசூலித்ததாக மக்களவையில் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். சீன முதலீடுகளுக்கு கட்டுப்பாடுகள் விதித்துள்ள மத்திய அரசின் நிலைப்பாட்டில் எவ்வித மாற்றமும் இல்லை. பொருளாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களை மத்திய அரசின் நிலைப்பாடாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். வாரா கடன்களில் இருபத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான கடனை வேண்டுமென்றே திருப்பி செலுத்த தவறியவர்களை கண்டறிய வேண்டும் என்று வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியுள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் சிந்துதுர்க் மாவட்ட வனப்பகுதியில் ஐம்பது வயது அமெரிக்க பெண்ணை இரும்புச் சங்கிலியால் கட்டி வைத்த விவகாரத்தில் அந்த பெண்ணின் முன்னாள் கணவர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது அந்த பெண் அளித்த எழுத்துப்பூர்வமான வாக்குமூலத்தின் அடிப்படையில் முன்னாள் கணவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தலைமையில் ஆகஸ்ட் இரண்டு, மூன்று ஆகிய தேதிகளில் ஆளுநர்கள் மாநாடு நடைபெறவுள்ளது.